பொன்னும் பொருளும் அள்ளித்தரும் குரு பகவான், நெடுந்துயர் யாவும் அகற்றிடும் குரு பகவான், உயர் ஆற்றல் தந்து அறிஞன் கவிஞன் கலைஞன் இவன் என புகழ்பாட வைக்கும் குரு பகவான், உன்னுள் உரைகின்ற ஆத்மலிங்க வடிவில் திகழும் இறைவனை அன்பு எனும் மலர்களால் வழிபட்டு இரண்டு புருவ மத்திக்கு நடுவே குண்டலினி சக்தியை அறியச் செய்யும் குரு பகவான், ஜோதிக்கும் ஜோதியான ஆனந்த கூத்தன் ஆன சிவபெருமானிடம் இருந்து இறந்தவரை உயிர் பெற்று எழச் செய்யும் சஞ்சீவினி மந்திரத்தை பெற்றவரான சுக்கிர பகவானின் வீடான ரிஷபத்திற்கு குரு பகவான் வந்து சுக்கிர பகவானின் நற்சக்தியும் குரு பகவானின் நற்சக்தியும் ஒன்றிணைந்து ஒரு வருட காலமும் நன்மையை வாரி வழங்கப் போகிறார். குருவின் பார்வை கர்மஸ்தானம், விரயஸ்தானம், தனஸ்தானம், வீரியஸ்தானம் இவற்றிற்கு விழுவதால் நீங்கள் செய்யும் தொழிலில் நடக்க முடியாத ஒன்றை நடத்தி காட்டும் தொழில் ரகசியம், தொழில் நுணுக்கம் மேம்படும். புதிய புதிய கற்பனை திறன் மேலோங்கும். மற்றவரை கவரும் வண்ணம் சந்தைப்படுத்துதல் கைவரப்பெறும். அதாவது மார்க்கெட்டிங் செய்தல் கைவரப்பெறும். தனது பொருள்களை பல வெளிநாட்டிற்கு சென்று வியாபாரம் செய்யும் நிலை உண்டாகும். வெளிநாட்டில் வேலை, தலைமை பதவி கிட்டும். குரு பார்வையால் முற்பிறவில் செய்த நல்வினை அனைத்தும் பணமாக மாறும். செல்வத்தின் அணைப்பில் இருக்கும் காலம் தேரோட்டம் போல் வாழ்க்கை அமையும். குருவின் தயவால் அதையும் இதையும் நினைத்து பதை பதைக்காமல் எதையும் எளிதில் அடையும் நிலை உருவாகும். 3 தலைமுறைக்கு நிதியும், காலம் முற்றும் புகழ் வளர்க்கும் மதியும், தோன்றும் பகை நடுங்கும் பலமும் குருவின் தயவால் கைவரப்பெறும். ஆடம்பரமான அழகான புதிய வசதிகளுடன் கூடிய அரண்மனை போன்ற மாளிகை சொந்தமாக அமையும். புதிய வண்ணமிகும் கார்கள் பல சொந்தமாக அமையும்.
விருச்சிகத்தை குரு பார்ப்பதால் தனக்கென ஒரு மக்கள் கூட்டத்தை உருவாக்கி மக்கள் மனதில் நீங்காத இடம் பெற்று தலைவராகி விடுவீர்கள். பேச்சால் எல்லோரையும் வெற்றி கொள்ளும் நிலை உண்டாகும். கேது 10இல் இருப்பதால் கணவன் மனைவி ஏதோ ஒரு நல்ல காரணத்திற்காக பிரிய வேண்டி வரும். 10ஆம் இடம் தொழில்ஸ்தானம் என்பதால் தொழிலுக்காக கூட இருக்கலாம். குரு நினைத்தான், மணநாள் கொடுத்தான், வாழ்க்கை உண்டானது. அவனே இணைத்தான், உறவை வளர்த்தான், இரண்டும் ஒன்றானது. திருமணம் நடக்கும் காலம் இதுவே. முத்தான முத்தல்லவோ, முதிர்ந்து வந்த முத்தல்லவோ, கட்டான மலரல்லவோ, கடவுள் தந்த பொருளல்லவோ, சின்னஞ்சிறு சிறகு கொண்ட சிங்கார சிட்டல்லவோ என்ற தாலாட்டு பாடல் வீட்டில் ஒலிக்கும். 1 கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் அமுத மழையில் மகிழ்ச்சி வெள்ளத்தில் மிதக்கப் போகிறீர்கள்.